Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் நாகர்கோயில் கோட்டாரில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம்ஸ், ரெண்டு பாத்ரூம்ஸ், ஒரு மாடி உள்ளது. இந்த வீட்டோட பில்டப் ஏரியா ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. கார்பெட் ஏரியா இரநூத்தி இருபத்தைந்து ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த வீடு கிழக்கு திசையில் கார் பார்க்கிங் வசதியுடன் அமைந்துள்ளது. இந்த வீட்டின் விற்பனை விலை நாற்பத்தி எட்டு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the house which is for sale located in Kottar in Nagercoil, Tamil Nadu. The house contains two bedrooms, two bathrooms and one floor. The house contains super built-up area of thousand one hundred forty square feet and carpet area of two hundred twenty-five square feet. The house faces in east side and car parking is also available. The selling price of this house is forty-eight lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For further details, contact nine six two six two three five five three two. Thank you.